Mahanadhi சீரியலில் இப்போ தான் கங்காவுக்கு வந்து குமரனை பார்க்கணும் அப்படின்னு தோணியிருக்கு. இப்போ காவேரியும் விஜயும் கூட்டிக்கிட்டு ஆட்டோவில் குமரனை பார்க்கறதுக்கு வராங்க. அங்கே பார்க்குற குமரன் கொசுக்கடியில் அப்படியே டயர்டில் தூங்கிட்டு இருக்காரு. இதுக்கடையில் குமரனுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு வந்து செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன், கொஞ்சம் கூட யோசிக்காமல் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் மலேசியா வரைக்கும் போகிற போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தெரியுது குமரன் எங்கேயோ பேக் பண்ணி அனுப்ப போகிறாங்க அந்த ஒரு கேரக்டர். ஏன்னா வந்து இப்போது குமரன் வந்து பிக் பாஸில் இருக்கார் இல்லையா, ஸோ இதனால் குமரனோட கேரக்டர் கொஞ்ச நாளைக்கு காட்ட மாட்டாங்க போல். இப்போ கொசுக்கடியில் வந்து குமரன் டயர்டில் படுத்திருக்கிறத பார்த்து பார்க்குற கங்கா அழுதுகிட்டே போகிறாங்க. சரி வா காவேரி, நம்ம அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாரு விஜய் காவேரியை. இப்போ குமரன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழறாங்க கங்கா. இப்பயுமே முழுசாக திருந்தி அழுவாங்க அப்படின்னு பார்த்தா அழுதுட்டு சொல்கிறாங்க, ஆமாம் எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் நாலு நாள் வீட்டுக்கு வராமல் இருந்தால் எனக்கு கோவம் இருக்கும். அதை நான் கேட்டால் நீங்கள் வந்து எப்படி வீ கடையில் உழைக்கிறீங்க, எனக்காக தான் வாங்குறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும், அப்போ நான் வில்லி ஆகிட்டேன், நீங்கள் நல்லவர் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லை கங்கா, நான் அப்போவே அதெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரி அதெல்லாம் விட, ஒட்டியான் உனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. நல்லா இருந்தது அப்படின்றாங்க கங்கா. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. இந்த பக்கம் விஜயன் காவேரி ரெண்டு பேரும் பாசமாக நடந்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறத பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு ஏன் என் கூட வராமல் இருந்த அப்படின்ட்டு. எப்போவுமே அடுத்தவங்களோட சந்தோஷம் தான் முக்கியம்னே வாழ்ந்துட்டேன் சின்ன வயசுலேருந்து, அதனால தான் வந்து என்னோட விஷயங்களை கூட எங்கள் அம்மா கிட்ட கேட்க முடியல அப்படின்னு காவேரி சொல்ல, சரி காவேரி ஐஸ்கிரீம் கடை வருது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியான்னு விஜய் வந்து கேட்கும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. இது தூரத்துலேருந்து பசுபதி பார்த்துட்ருக்காரு காரில் உட்காந்து. இதுதான் பயங்கரமான சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தூக்கிடலாம் அப்படின்ட்டு கார்லேருந்து அடித்து தூக்க போகிறாரு. இதுதான் வந்து அப்கமிங்கில் நடக்க போகுது. பட் காவேரியை வந்து விஜய் காப்பாற்றுவாரா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிற சீன் வந்து ரொம்பவே சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்காங்க. பட் இப்போதைக்கு இந்த குமரன் கேரக்டர் மட்டும் மலேசியாவுக்கு பேக் பண்ணி அனுப்ப போகிறாங்க. பட் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். பிக் பாஸில் எத்தனை நாள் இருக்க போகிறாரு குமரன் அப்படிங்கிறது தெரியல. ஸோ கமருதீன் வந்து வர வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. ஸோ குமரன் கேரக்டரில் யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.